நடிகர் சரத்பாபு வரலாறு. சரத்பாபு 1951 ஜூலை 31ஆம் தேதி அமடலவலசை, ஆந்திர பிரதேசத்தில் பிறந்திருக்கிறார். இவரது இயற்பெயர் சத்தியம்பாபு டிக்சித்துலு. இயல்பிலேயே சரத்பாபு ஒரு நல்ல பணக்கார குடும்பத்தில் பிறந்திருக்கிறார். இவரது அப்பா உணவக தொழிலை மேற்கொண்ட மிகப்பெரிய முதலாளியாக இருந்திருக்கிறார். அவர் தன்னுடைய காலத்திற்கு பின்பு தன்னுடைய இந்த கோடிக்கணக்கான சொத்தையும் தன்னுடைய தொழிலையும் சரத்பாபு தான் கையாள வேண்டும் அப்படின்னு மனதார விரும்பியிருக்கிறார். ஆனால் சரத்பாபுக்கு வேறு ஒரு ஆசை இருந்திருக்கிறது. அதாவது தான் மிகப்பெரிய காவல் அதிகாரியாக மாறணும் அப்படின்னு அவர் ஆசைப்பட்டிருக்கிறார். அதற்காகவே கல்லூரி நாட்களில் முறைப்படி பயிற்சிகளும் மேற்கொண்டு வந்தாராம். ஆனால் இவரது கனவை உடைக்கும் வகையில் இவருக்கு பார்வை குறைபாடு இருக்கிறதுனால காவல்துறையில சேர முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அவருடைய கனவு நொறுங்கி போனதாக சொல்லுகிறார். இந்த இடைப்பட்ட காலத்துல தான் சரத்பாபு கூட பழகுன எல்லா நண்பர்களும் நீ சினிமாவுக்கு போய் நடிக்கலாம், ரொம்ப அழகா இருக்கிற, நீ ரொம்ப ஈஸியா ஹீரோவா ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அவர்கள் சொன்னது போலவே சரத்பாபுவின் கல்லூரி விரிவுரையாளர்களும் அதையே சொல்லியிருக்கிறார்கள். இவையெல்லாம் சரத்பாபுவின் மனதுக்குள்ள இருந்திருக்கிறது. இவர் காலேஜில் படிச்சுட்டு இருக்கும்போது ஒரு முறை தேட்டருக்கு படம் பார்க்க போயிருக்கிறார். இடைவெளியில VC Guganathan சாரும் இயக்குனர் முத்துராமன் சாரும் இவரை பார்த்துட்டு நீங்க சினிமாவில் நடிக்க வரீங்களா அப்படின்னு கேட்டிருக்கிறார். எனக்கு இந்த ஐடியாலாம் இல்லை. அதை நிராகரிச்சுட்டு போன சரத்பாபுவுக்கு தான் சினிமாவுக்கு போகலாமோ அப்படிங்கிற எண்ணம் அதற்கப்புறம் வேறு விட ஆரம்பித்திருக்கிறது. சினிமாவுக்கு போகணும் அப்படிங்கிற ஆசையை வளர்த்து கொண்ட சரத்பாபு அவர்கள் தன்னுடைய அப்பா கிட்ட போய் இந்த ஆசையை சொல்லியிருக்கிறாரு. ஆனா அவங்க அப்பா அதை முற்றிலும் நிராகரித்திருக்கிறார். நீ அந்த கூத்தாடி தொழிலுக்கெல்லாம் போகக்கூடாது, நமக்குன்னு மிகப்பெரிய பிசினஸ் இருக்கு, அதையே பார்க்கணும், அதுதான் என்னுடைய விருப்பம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனா சரத்பாபுக்கு அவங்க அம்மா மிகப்பெரிய அளவில் சப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஒன்று மட்டும் அந்த காலகட்டத்தில் சரத்பாபுக்கு ரொம்ப தெளிவாக தெரிந்ததான், நான் வியாபாரத்தில் ஈடுபட மாட்டேன், வியாபாரத்தில் ஈடுபட்டாலும் என்னால் ஜெயிக்க முடியாது அப்படிங்கிற உறுதி மட்டும் என்னுடைய மனதில் இருந்தது. ஒருவேளை சினிமாவில் ஜெயிக்காட்டி கூட நான் இந்த தொழிலுக்கு வரவே மாட்டேன். அதன் பிறகு சினிமாவுக்கான முயற்சிகளில் ஈடுபட ஆரம்பித்திருக்கிறார். ஒரு திரைப்படத்திற்கான புதுமுக தேர்விற்கு செய்தித்தாளில் வந்த விளம்பரத்தை இவர் பார்த்திருக்கிறார். இவர் எதிர்பார்த்ததை விட ரொம்ப எளிதாக அந்த தேர்வுல தேர்ச்சியும் பெற்றிருக்கிறார். இவருடைய முதல் நடிப்பு கே. பாலச்சந்தர் இயக்கிய தமிழ் படத்துல தான். இந்த திரைப்படம் தான் தெலுங்குல இதி கதை காடுன்னு வெளியாகி இருக்கிறது. இவருடன் கமல்ஹாசன், சிரஞ்சீவி ஆகியோரை வைத்து மறு ஆக்கம் செய்யப்பட்டு மிகப்பெரிய வெற்றியும் பெற்றிருக்கிறது. 1973ஆம் ஆண்டு தெலுங்குல வெளியான ராமராஜ்யம் படம் மூலம் தெலுங்கு திரையுலகிற்கு இவர் அறிமுகமாகியிருக்கிறார். தமிழில் வெளியான படம் பட்டின பிரவேசம். பின்னாட்கள்ல தமிழ், தெலுங்கு என மாறி மாறி இவர் நடித்து வந்திருக்கிறார். 1979 மகேந்திரன் இயக்கத்தில் வெளியான உதிரி பூக்கள் திரைப்படம் அவருக்கு ரசிகர்களிடையே தனி அடையாளத்தை பெற்று தந்ததுன்னு சொல்லணும். தவிர சரபஞ்சரம், தன்யா உள்ளிட்ட மலையாள படங்களையும் இவர் நடித்திருக்கிறார். மேலும் இவரது திரைப்பயணத்தில் ரொம்ப முக்கியமாக கடந்த 1980ஆம் ஆண்டு பி. லெனின் இயக்கத்தில் உருவான நதியை தேடி வந்த கடல் படத்தில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவுடன் இணைந்து சரத்பாபு நடித்திருந்தார். இந்த படம் தான் ஜெயலலிதா நடித்த கடைசி படம் அப்படிங்கிறது ரொம்ப குறிப்பிடத்தக்க ஒன்று. சூப்பர் ஸ்டார் ரஜினியின் முள்ளும் மலரும், அண்ணாமலை, முத்து படங்களில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்த சரத்பாபு அதன் மூலம் ரஜினி ரசிகர்களின் அன்பையும் பெற்றவர். திரையில் ரஜினியை சரத்பாபு அறைந்தாலும் கூட ரஜினி ரசிகர்கள் கோபப்பட மாட்டார்களாம். அந்த அளவுக்கு அவர் மீது ரஜினி ரசிகர்களுக்கு பாசம் உண்டு அப்படின்னு ஒரு பேட்டி ஒன்றில் ராதாரவி அவர்களே குறிப்பிட்டிருக்கிறார்.
நடிகர் சரத்பாபு அவர்கள் நடித்த ரொம்ப முக்கியமான திரைப்படங்கள் பட்டின பிரவேசம், நிழல் நிஜமாகிறது, முள்ளும் மலரும், நினைத்தாலே இனிக்கும், உதிரி பூக்கள், சரணமையப்பா, நெற்றிக்கண், 47 நாட்கள், ஈரவிழி காவியங்கள், சட்டம், மனக்கணக்கு, அண்ணாமலை, முத்து, லவ் பேர்ட்ஸ், ஆளவந்தான், பாபா, பாரிஜாதம், வெள்ளித்திரை, மாசாணி. தெலுங்கு திரைப்படங்கள் இதி கத காடு, குப்பெடு மனசு, சுருங்கர ராமுடு, மூடு முள்ள பந்தம், சாகர சங்கமம், சுவாதி முத்தியம். இயக்குனர் சிகரம் கே. பாலச்சந்தர், மகேந்திரன் போன்ற முன்னணி இயக்குநர்களின் ரொம்ப ஃபேவரேட் நடிகர் அப்படின்னா சரத்பாபு தான் குறிப்பிடுவாங்களாம் எல்லாரும். சரத்பாபு அவர்கள் பிரபல வில்லன் நடிகர் மறைந்த நம்பியாரின் மருமகன் அப்படிங்கிறது பலரும் அறியாத ஒரு தகவல். நம்பியாரின் மகள் சினேகா கோவிந்த் மேனன் அப்படிங்கிறவரை 1968ஆம் ஆண்டு திருமணம் செய்திருக்கிறார். ஆனால் அவர்கள் இருவரும் கருத்து வேறுபாடு காரணமாக விவாகரத்து பெற்று பிரிந்து விட்டாங்க. அதன் பின்னர் 1990இல் சரத்பாபுவை இரண்டாவது திருமணம் செய்து கொண்டார் சினேகா நம்பியார். ஆனால் சரத்பாபு சினேகாவின் திருமணமும் தோல்வியில் தான் முடிந்திருக்கிறது. சரத்பாபு தன்னை மன ரீதியாக துன்புறுத்துவதாக 10 ஆண்டுகளுக்கு முன்பு நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருக்கிறார். பின்னர் சரத்பாபுவை விவாகரத்து செய்துவிட்டது குறிப்பிடத்தக்கது. முன்னதாக 70-80களில் முன்னணி நடிகையாக வலம் வந்த ரமா பிரபாவுடன் ரிலேஷன்ஷிப்பில் இருந்திருக்கிறார் சரத்பாபு. தன்னை விட 5 வயது அதிகமான ரமா பிரபுடன் கிட்டத்தட்ட 14 ஆண்டுகள் ஒன்றாக வாழ்ந்திருக்கிறார். ரமா பிரபா அவர்கள் தன்னுடைய சொத்துக்களை சரத்பாபு ஏமாற்றி வாங்கிவிட்டதாக சொன்னார். சென்னையின் சில முக்கியமான ஏரியாவில் விலை மதிப்புமிக்க சொத்துக்கு உரிமையாளரான ரமா பிரபா சரத்பாபுடன் தனது சொத்துக்கள் முழுவதையும் இழந்ததாக அவர் சொல்லியிருக்கிறார். ஆனால் ரமா பிரபாவின் குற்றச்சாட்டுகள் உண்மை இல்லை, அது பொய் அப்படின்னு சரத்பாபு ஒரு பேட்டியில் கூறியிருக்கிறார். நிழல் நிஜமாகிறது, சலங்கை ஒளி, 47 நாட்கள், மெட்டி, வேலைக்காரன், அண்ணாமலை, பகல் நிலவு, சிப்பிக்குள் முத்து, சங்கர் குரு, அன்று பெய்த மழையில், தமிழின் பெருமைக்குரிய அத்தனை இயக்குநர்களின் படங்களிலும் சரத்பாபு அவர்கள் நடித்திருக்கிறார். இவை எல்லாவற்றிலும் மாஸ்டர் பீஸ் என்றால் அது முள்ளு மலரும் மற்றும் சலங்கை ஒளியை சொல்லலாம். முதலாவதில் ரசனையான இதயம் படைத்த ஸ்ட்ரிக்ட் கவர்மெண்ட் ஆபீசர், ரெண்டாவதில் கலை கிறுக்கனும் காதல் கிறுக்கனுமான குடிகார அப்பாவி சிநேகிதனுக்கு எல்லாமுமாக இருக்கும் ஆப்த நண்பன் கதாபாத்திரம். இந்த ரெண்டு கதாபாத்திரங்களையும் மிக அருமையாக செய்திருப்பார் சரத்பாபு. அவரே ஒரு நேர்காணலில் சொல்லியபடி சரத்பாபு எப்போதுமே டைரக்டர் ஆர்டிஸ்ட் தான். டைரக்டர் என்ன சொல்கிறாரோ அதை தன் போக்கில் கனக்கச்சிதமாக நடித்து பாராட்டுதல்களை அள்ளி கொள்வாராம். இயக்குனர் மகேந்திரன் இயக்கத்தில் வெளியான முள்ளு மலரும் திரைப்படம் ரஜினியின் திரை வாழ்க்கையில முக்கியமான ஒன்று. அந்த படம் தான் சரத்பாபுவின் வாழ்க்கையிலையும் ரொம்ப ரொம்ப முக்கியமான படமாக இருந்தது. முள்ளு மலரும் படத்தில் குமரன் என்ற கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார் சரத்பாபு. அதில் ரஜினியின் தங்கையான சோபாவை காதலிப்பது, சந்தர்ப்ப சூழ்நிலையால் ரஜினியின் வேலை பறிபோகும்போது அதை காப்பாற்ற முடியாமல் தவிப்பது என தனது நடிப்பில் கலக்கியிருப்பார். மகேந்திரனின் உதிரிப்பூக்கள் படத்திலும் தனது சிறந்த நடிப்பை வெளிப்படுத்தினார். அதே போல KS Ravikumar இயக்கத்தில் உருவான முத்து படத்திலும் ரஜினியுடன் நடித்து கவனம் ஈர்த்தார். ரஜினி மட்டுமின்றி கமல்ஹாசனுடன் சிப்பிக்குள் முத்து, மலையாளத்தில் டெய்சி உள்ளிட்ட பல படங்களில் இவர் நடித்திருக்கிறார். மிகச்சிறந்த குணச்சித்திர நடிகராக இவர் விளங்கியிருக்கிறார். பார்ப்பதற்கு ரொம்ப அழகாக ஹீரோ போல் இருந்தாலும் தனக்கு ஹீரோவாக நடிப்பதில் ஆர்வம் இல்லை என பல பேட்டிகளில் அவரே சொல்லியிருக்கிறார். அது மட்டுமின்றி இந்த கதாபாத்திரத்தை இவரை விட்டா வேறு யாராலும் செய்ய முடியாது அப்படின்னு பிறர் சொல்லும் அளவுக்கு எனது நடிப்பு இருக்க வேண்டும் எனவும் பல பேட்டிகளில் அவர் கூறியிருக்கிறார். தமிழ், மலையாளம், தெலுங்கு, கன்னடம் உள்ளிட்ட மொழிகளில் 400 படங்கள் வரை நடித்திருக்கும் அவர் வயது மூப்பின் காரணமாக சினிமாவிலிருந்து தற்காலிகமாக ஒதுங்கியிருந்தார். கடைசியாக அவர் தமிழில் வசந்தமுல்லை படத்தில் நடித்திருந்தார். அவருக்கு உடல்நலக் குறைவு ஏற்பட்டதை அடுத்து பெங்களூருவில் இருக்கும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அதன் பிறகு ஹைதராபாத் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இடையில் அவர் காலமாகிவிட்டார் அப்படின்னு 2-3 முறை தவறான செய்திகள் உலா வந்து கொண்டே இருந்தது. இந்த நிலையில் தான் இவர் ஹைதராபாத் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். தொடர்ச்சியான சிகிச்சையில் இருந்த அவர் பலனின்றி உயிரிழந்தார். சரத்பாபு அவர்கள் முதலில் ரமா பிரபா என்பவரை திருமணம் செய்து கொண்டார். ஆனால் அந்த உறவு விவாகரத்தில் முடிந்தது. அவர்களுக்கு கௌதம் என்ற மகனும் காவ்யா என்ற மகளும் இருக்கிறார்கள். அதனை அடுத்து சினேகா நம்பியார் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். அந்த திருமண உறவும் கருத்து வேறுபாடு காரணமாக பாதியில் முடிந்தது. அவர்களுக்கு சாய் கார்த்திக் என்ற மகனும் பல்லவி என்ற மகளும் இருக்கின்றனர். நடிகர் சரத்பாபு அவர்கள் நண்பன் கதாபாத்திரங்களையும் நிறைய குணச்சித்திர வேடங்களையும் ரொம்ப அற்புதமான தனது நடிப்பு ஆற்றலை வெளிப்படுத்தியவர். இவர் நடித்த சிறப்பான கதாபாத்திரங்கள்னாலும் இவர் நடித்த சிறப்பான படங்கள்னாலும் இந்த திரைத்துறை இருக்கும் வரைக்கும் இவருடைய நினைவு இருக்கும் என்பதை யாரும் மறக்க முடியாது. இதுவே நடிகர் சரத்பாபு அவருடைய வாழ்க்கை வரலாறு. நன்றி, வணக்கம்.
நண்பர்களே வணக்கம். நான் RS ராஜா. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடித்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ மட்டும் இல்லாமல் நிறைய திரைக்கலைஞர்களுடைய வாழ்க்கை வரலாறு போட்டிருக்கேன். நிறைய பேருக்கு சினிமாவில் நடித்தவருடைய வாழ்க்கை வரலாறு நான் ஏன் பார்க்கணும் அப்படின்னு நிறைய நபர்கள் பேசுகிறத நான் கேட்குறேன். இந்த சமூகத்திற்கு யாரை நம்ம அடையாளம் காட்டணும், இந்த சமூக மாபெரும் புரட்சியை ஏற்படுத்திய அரசியல்வாதிகளுடைய வரலாறுகளையும் பெரும் தலைவர்களுடைய வரலாறுகளையும் நான் இதில் பதிவு பண்ணியிருக்கிறேன். இது மட்டும் இல்லாமல் நிறைய நல்ல புத்தகங்களை ரிவ்யூ பண்ணியிருக்கிறேன். நல்ல கதைகளை நான் இதில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ரொம்ப சுவாரஸ்யமாக வாழ்க்கையில் திருப்பு முனையை ஏற்படுத்திய சம்பவங்கள், அப்படிப்பட்ட சம்பவங்களை சந்தித்த மனிதர்களுடைய வாழ்க்கை வரலாறு, நிறைய கமர்ஷியலான விஷயங்கள், இப்படி நிறைய வீடியோக்களை இதில் நான் பதிவு பண்ணியிருக்கிறேன். இந்த எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது எல்லாமே இந்த RS Raja talkies YouTube சேனலுடைய பிளேலிஸ்ட்டில் இருக்கிறது. கண்டிப்பாக நீங்கள் போய் அதில் பார்க்கலாம். நிறைய ரசிக்கிற விஷயங்கள் இதில் இருக்கிறது, அதில் பயனடையலாம்னு நினைக்கிறேன். இது உங்களுக்கு பிடித்திருக்குமானால் இந்த சேனலை நீங்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. உங்கள் நண்பர்களுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். என்ன நிறை குறை இருந்தாலும் வேறு எது சம்மந்தமான வீடியோக்கள் நான் போடணும்னு நினைத்தாலும் நீங்கள் கமெண்டில் சொல்லலாம். நன்றி, வணக்கம்.